விஜய் ஆச்சரிய குறியாகவோ தற்குறியாகவோ எந்த குறியாக இருந்தாலும் தங்களுக்கு கவலை இல்லை என கூறியுள்ள அமைச்சர் ரகுபதி, தங்களுக்கு தனிப்பட்ட முறையில் யாரோடும் எந்த பகையும் கிடையாது எனவும் பாஜகவின் சி டீம் தான் தமிழக வெற்றிக் கழகம் எனவும் தெரிவித்துள்ளார்.
அவர் ஆச்சரியக்குறியாக இருந்தாலும் தற்குறியாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த குறியாக இருந்தாலும் கவலை இல்லை. எங்களுடைய குறி தேர்தல் குறி. யாரை கண்டும் நாங்கள் அஞ்ச வேண்டியது கிடையாது. எங்களுக்கு போட்டியும் யாரும் கிடையாது. களத்தில் இருக்கக்கூடிய எல்லோரையும் நாங்கள் சமமாகத்தான் பார்க்கிறோம். அவர்கள் எல்லோருமே எதிரிகள் தான். எதிரிகள் என்றால் அரசியல் எதிரிகள் தவிர தனிப்பட்ட முறையில் யாரோடும் எங்களுக்கு எந்த விதமான பகைமையும் எதுவும் கிடையாது. ஆனால் அரசியலிலே தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட மாடல் ஆட்சி கொண்டால் தான் முடியும் என்பதை கடந்த ஐந்து ஆண்டுகளிலே நிரூபித்திருக்கின்றோம். நாங்கள் சொன்னதை செய்திருக்கின்றோம், செய்வதைத்தான் சொல்லியிருக்கின்றோம். நாங்கள் பொய்யான வாக்குறுதிகள் கொடுப்பது கிடையாது. எனவே இன்றைக்கு இப்போ பலர் ஏமாற்று வேலைகளை செய்யலாம், ஆனால் எந்த ஏமாற்று வேலையும் தமிழக மக்கள் மத்தியிலே எடுபடாது. நான் ஆரம்பத்திலேயே பாஜகவினுடைய சி டீம் விஜய் என்று சொல்லிவிட்டேன். எனவே தவாகா என்பது பாஜகவினுடைய சி டீம். எனவே இன்றைக்கு அவர்கள் ஒரு காலத்தில் ஸ்லீப்பர் செல்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு அரசியல் களத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவ்வளவுதான்.